அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளை நம்ம தொடர்ந்து முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஒவ்வொரு வீடியோவும் நம்ம பதிவிட்டோன்னே அது சம்மந்தமாக வரக்கூடிய ஒவ்வொரு சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வெளியான இந்த AE revised rank லிஸ்ட்டை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு இந்த ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட்டில் வந்து சில பேரை பாதிக்கும், அவங்களுக்கு வேலை இல்லாமல் போகலாம் அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணிவிட்டு நிறையா பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்க டவுட்லாம் கேட்குறாங்க, அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட்டில் யார் மேலே தவறு இருக்குது, அந்த வழக்கு போட்டவங்க மேலே இல்லை டிஎன்பிஎஸ்சி மேலே அப்படின்லாம் நம்ம வந்து அந்த பாகுபாடு பார்க்காம என்ன இது வரைக்கும் இந்த AE எக்ஸாமில் என்ன என்ன ஒர்க்கு போச்சு, என்ன நடந்துச்சு, அதை பற்றி நம்ம வந்து ஒரு டீட்டெயிலாக வந்து ஒரு எல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. பார்த்தீங்க அப்படின்னா இந்த AE எக்ஸாம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து போன வருஷம் மார்ச் மாதம் அந்த ப்ராக்ரஸ் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ப்ராக்ரஸ் போய்கிட்டு இருக்கும்போதே அந்த மார்ச் மாதம் இந்த சரியாக சிவி அப்லோட் பண்ணாமல் நீக்கம் பண்ணவங்க 109 பேர். அதில் 6 பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேஸ் போடுறாங்க சென்னை ஹைகோர்ட்டில். அவங்க சென்னை ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ண டேட்டு வந்து 7/3, கடந்த வருடம் மார்ச் மாதம் 7/3 அன்னைக்கு வந்து அவங்க கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அப்படி கேஸ் ஃபைல் பண்ணும்போது தீர்ப்பு வந்து என்ன, தீர்ப்பு என்றைக்கு வருது அப்படின்னா அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து எப்போ வருதுன்னா 20/3 அன்னைக்கு தீர்ப்பு வருது. 20/3 அன்னைக்கு அந்த மார்ச் 20 அன்னைக்கு தீர்ப்பு வந்து வெளியாகுது. என்ன தீர்ப்பு வெளியாகுது அப்படின்னா இந்த சிவி சரியாக அப்லோடு பண்ணாமல் நீக்கம் பண்ணவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவங்களையும் வந்து கவுன்சிலிங்கில் வந்து அவங்களுக்கும் ஓரல் டெஸ்ட் வச்சு கவுன்சிலிங்கில் வந்து அவங்கள ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு தீர்ப்பு வருது. ஆனால் அந்த தீர்ப்பை டிஎன்பிஎஸ்சி வந்து கன்சிடர் பண்ணலை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 22ஆம் தேதி இதை வந்து அப்பீல் போகிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, அவங்க கேஸ் அப்பீல் பண்ணது மார்ச் மாதம் 7ஆம் தேதி 23 போன வருஷம். தீர்ப்பு வந்தது மார்ச் மாதம் 20ஆம் தேதி. டிஎன்பிஎஸ்சி அப்பீல் போனது மார்ச் மாதம் 22ஆம் தேதி.
அந்த தீர்ப்பை வந்து டிஎன்பிஎஸ்சி மேல்முறையீடு பண்ணுறாங்க. அந்த மேல்முறையீடு பண்ண அந்த வழக்கில் தான் கடந்த வருடம் நவம்பர் மாதம் தீர்ப்பு வந்திருக்கு. தீர்ப்பு என்ன வந்துருச்சு அப்படின்னா சேம் அதே வந்திருக்கு. இந்த சிவி சரியாக அப்லோடு பண்ணாமல் இருக்கிறவங்களில் யாரெல்லாம் அந்த குவாலிஃபைடு மார்க் இருக்காங்களோ அவங்கள நீங்கள் உள்ளே வந்து அவங்க மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சிக்கு கோர்ட்னு உத்தரவிட்டுருச்சு. இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து அந்த ஃபஸ்ட்டு தீர்ப்பு வந்துச்சு பார்த்தீங்களா, மார்ச் மாதம், அப்போல்லாம் இந்த கவுன்சிலிங் ப்ராக்ரஸ் ஆரம்பிக்கவே இல்லை, போய்க்கு அந்த ப்ராக்ரஸ் தான் போய்கிட்டு இருக்கு. அப்போயே இவங்க வந்து தீர்ப்பை ஃபாலோ பண்ணி போட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் எல்லோரும் போய் ஜாயின் பண்ணி இவ்வளவு மாதம் சம்பளம் வாங்கியிருப்பாங்க. ஏப்ரல் மாதமே பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்களுடைய ரேங்க்ஸ் வெளியிட்டாங்க ஏப்ரல் மாதம். அப்போ 4வது மாதம் வெளியிட்ட அந்த ரேங்க் லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கடந்த வருடம் 8 மாதம், இந்த வருடம் இன்னும் வந்து இன்னும் 8 மாதம் ஆகும். ஒரு 10 மாதமாக அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் வரும்னு நினச்சிக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த 800 சம்திங் பேர். ஸோ அவ்வளோ பேரில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நமக்கு வந்து போக போகுது அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே வந்து நமக்கு வேலை இது யாரை இந்த வேலை இது யாரை வந்து பாதிக்கும் இந்த ரிவைஸ் ரேங்க் லிஸ்ட்டு அப்படின்னு தெரியாமல் அவங்க கன்ஃபியூஸாக இருக்காங்க. ஸோ அந்த ஒரு மாதம் ஏஇக்கு எவ்வளோ சம்பளம் தெரியும் உங்களுக்கு. அப்போ 10 மாதம் அவங்களுக்கு அது இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு எக்கனாமிக்கலாக அவங்களுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். சரி, இதுக்கு மேலாவதும் பரவாயில்ல, இந்த நவம்பர் மாதத்துக்கு பிறகாவதும் இந்த சரியாக சிவி அப்லோடு பண்ணாமல் இருக்காங்களே அவங்களுக்கு ஒரு ரீகவுன்சிலிங், அவங்களுக்கு மட்டும் இன்டர்வியூ வச்சாங்க, அவங்களுக்கு மட்டும் கவுன்சிலிங் வச்சாங்க. சரி, அவங்களுக்காவது கூட தனி ஒரு போஸ்ட்டை க்ரியேட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே வந்த ரேங்க் லிஸ்ட்டை ஃபுல்லாக கேன்சல் பண்ணிவிட்டு ரிவைஸு ரேங்க் லிஸ்ட்டு விட்றாங்க. இப்போ எல்லாருக்கும் என்ன ஒரு பயம் அப்படின்னா இந்த ரிவைஸ் ரேங்க் லிஸ்ட் வந்தனால ஏற்கனவே உள்ளவங்களுடைய வேலைவாய்ப்பு பாதிக்குமா அப்படின்னா பொதுவாக பார்க்கும்போது பாதிக்கும் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அது எப்படி பாதிக்குது, எந்த மாதிரி பாதிக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க தரப்பில் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அந்த கடந்த வருடம் மார்ச் மாதம் வந்த அந்த தீர்ப்பையே வந்து அவங்க ஃபாலோ பண்ணி அப்போயே அவங்க இவங்களை உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் அந்த 832 பேரும் போய் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, இவ்வளவு மாதம் சம்பளம் வாங்கியிருப்பாங்க, அவங்க எல்லாம் மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஆனால் இந்த 8 மாதம் 10 மாதம் அவங்கள உட்கார வச்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இப்போ வரும் அப்போ வருங்கிற நேரத்தில் திடீர்னு ரிவைஸ் ரேங்க் லிஸ்ட்டை விட்டு ரேங்க் லிஸ்ட்லாம் மாறும்போது நமக்கு வேலை வருமா வராதான்னு ரொம்ப பேருக்கு எப்படி இருக்குது, கன்ஃபியூஸ்டாக இருக்குது.
அப்போ இது எந்த வகையில் இது வந்து ஏற்றத்தக்கது? சரி, ஓகே, அது ஓகே. திரும்ப வந்து இவங்க அந்த 109 பேர் திரும்ப சிவி அப்லோடு பண்ணுறாங்க. அவங்க வந்து ஃபிசிக்கல் சிவியாக டிஎன்பிஎஸ்சிக்கு போய் சிவி அப்லோடு பண்ணுறாங்க. அதில் யார் குவாலிஃபையோ அவங்கள மட்டும் இன்டர்வியூக்கு அலோவ் பண்ணுறாங்க. இன்டர்வியூக்கு அலோவ் பண்ண மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னா 24 மெம்பர்ஸ் தான். அந்த 24ல் 20 மெம்பர்ஸை தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, ரேங்க் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுறாங்க. அப்போ பழைய rank list 1309, revised rank list வந்து 1329. இந்த 20 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய எக்ஸாமில் மார்க்கு, இன்டர்வியூ மார்க் படி ஏற்கனவே உள்ள ரேங்க் லிஸ்ட்டில் அவங்களுடைய மார்க் படி உள்ளே போய் சேர்றாங்க. அப்படி ஆடாகும் போது 514 ரேங்க் வரைக்கும் எதுவும் மாறவே இல்லை. 515 ரேங்க்கில் இதில் இங்கேருந்து ஒருத்தர் அங்கே போய் ஜாயின் பண்ணுறாரு. அதே மாதிரி எல்லோரும் ஜாயின் பண்ணுறாங்க. அப்படி ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ revised counselling revised order ranks விட்டாங்க. திரும்ப கவுன்சிலிங் வைக்கும்போது ஏற்கனவே கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங்கை தேர்வு செஞ்சவங்க அதே மாதிரி அதே டிபார்ட்மெண்ட்டை இப்போ எடுப்பாங்களான்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் போகும்போது அவங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறது, எதை சூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ அவங்க போகும்போது இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணி இவ்வளோ நாள் வெயிட் பண்ண காலங்களில் அவங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை நல்ல எல்லா மேட்டரும் அவங்க வந்து கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் ஏற்கனவே எடுத்த டிபார்ட்மெண்ட்டையே இப்போ எடுப்பாங்களா அப்படின்னா அதுவும் சொல்ல முடியாது. அப்போ டிபார்ட்மெண்ட்டை மாற்றி எடுக்கும்போது அவங்களுடைய கம்யூனிட்டி வைஸாக எடுக்கும்போது அந்த வயசு பார்க்கும்போதும் நமக்கு வந்து எண்ணிக்கை வந்து மாறும், இதனுடைய ஆர்டரும் மாறும். ஸோ இது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து பழைய கோர்ட் ஆர்டரை ஃபாலோ பண்ணி வச்சுருந்தாலும் பாதிப்பு இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ வந்து சப்போஸ் சரி ஓகே போனது போகட்டும், இப்படி திரும்ப கவுன்சிலிங் வச்சு வராங்களே அவங்களுக்காவது மட்டும் அவங்க எவ்வளோ பேர் குவாலிஃபையோ அவ்வளோ பேருக்கு தனியாக கூட ஒரு போஸ்ட்டை வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் பிடபிள்யூவில், சிவிலில், இந்த மாதிரி வாட்டர் ரிசோர்ஸில், பிடபிள்யூவில், ரூரல் டெவலப்மெண்ட்டில் எவ்வளோ அவங்கவுங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி வேக்கண்ட்டை எடுத்து வச்சுருந்தா கூட பழைய இதை பாதிக்காமல் போயிருக்கும். ஆனால் டிஎன்பிஎஸ்சி அதுவும் பண்ணலை, ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட்டு விட்டாங்க. அப்படி ரிவைஸ் ரேங்க் லிஸ்ட்டு விடும்போது எவ்வளோ பேரை பாதிக்கும் நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா ஏற்கனவே எடுத்த டிபார்ட்மெண்ட்டை திரும்ப இப்போ எடுக்க மாட்டாங்க. அப்போ அவங்க மாற்றி மாற்றி எடுக்கும்போது அந்த ஆர்ட்ரு மாறும்போது வேக்கன்சி மாறும்போது கீழே ஏற்கனவே வேக்கன்சி எடுத்தவங்களுக்கு கிடைக்காம கூட போக வாய்ப்பு இருக்குது.
இது ஒரு பெரிய மன உளைச்சலாக இருக்கும். இதுதான் எல்லாருமே எனக்கு இந்த 2 நாளாக ஃபோன் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம அவங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து ரிவைஸ்டு ரேங்க் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஆனால் அது ஏற்கனவே எடுத்தவங்களுடைய இதை பாதிக்குமா அப்படின்னு எந்த விதமான ஒரு அஃபீஷியலும் வரலை. நமக்கே இவ்வளோ மேட்ரு தெரியும் போது டிஎன்பிஎஸ்சி தெரியாமல் இருக்காது. ஸோ அவங்க ஏதாவது ஒரு அறிக்கையை விடுவாங்க, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை எல்லாருமே டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்க. ஏற்கனவே செலக்ட் பண்ணி ஒரு 8 மாத காலமாக, போன வருஷம் 8 மாதம் ஆயிடுச்சு, இந்த வருஷம் இந்த மாதம் முடிய போகுது, ஜனவரி 9ஆம் மாதம், அடுத்த மாதம் பிப்ரவரி. ஸோ 10 மாதம் ஆயிடும். இவங்க எப்போ கவுன்சிலிங் முடித்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு வருஷக்கிட்ட ஆயிரும். ஸோ அவ்வளோ டைம் உக்காந்து போஸ்டிங் கிடச்சா பரவாயில்ல, ஆனால் போஸ்டிங் கிடச்சி கவுன்சிலிங்கில் போய் தேர்வு செஞ்ச பிறகு போஸ்டிங் இல்லை அப்படிங்கும்போது அவங்களுடைய மனநிலை எந்த மாதிரி பாதிக்கப்படும் அப்படிங்கிறத டிஎன்பிஎஸ்சி கன்சிடர் பண்ணியே ஆகணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க இவங்க பண்ண மிஸ்டேக் கிடையாது, டிஎன்பிஎஸ்சி பண்ண அவங்களுடைய ஒரு இதுதான், ஃபாலோ அப் தான். ஸோ அவங்க இதெல்லாம் கருத்தில் கொண்டு ஏற்கனவே கவுன்சிலிங்கில் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இந்த புதுசாக ஆடாகிற அவங்களுக்கு எவ்வளவு வேக்கண்ட் தேவைப்படுமோ அந்த வேக்கண்ட்டை கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க உள்ள வேக்கன்சியை ஆட் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, இப்போ ரீசெண்டாக முடிஞ்சுல AE எக்ஸாம், அதுலேருந்து கூட வேக்கன்சி எடுத்து கூட அதில் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக வந்து ஏற்கனவே தேர்வு செஞ்சு வெயிட் பண்ணுறவங்களுடைய இதை பாதித்தா இப்போ என்ன அப்படின்னா, இந்த மேட்ரு முதையே அவங்க தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அவங்க ஜேடிஓ எக்ஸாம் நல்லா பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லாட்டி இப்போ வந்து AE எக்ஸாமு அதையாவது நல்லா எழுதியிருப்பாங்க, அட்டன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஜேடிஓ எக்ஸாமும் போயிடுச்சு. தென் பார்த்தீங்கன்னா இந்த AE இப்போ உள்ள AE எக்ஸாமும் அவங்க சில பேர் விட்டுருப்பாங்க, நம்ம தான் கிடச்சிட்டோமே எதுக்கு படிச்சுக்கிட்டு அப்படின்னு விட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அப்கமிங் ஜேடிஓ எக்ஸாம் எழுத முடியாமல் போயிடுச்சு. தென் என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த எக்ஸாமும் இப்போ வந்து AE எக்ஸாமும் அவங்க எழுத முடியாமல் போயிடுச்சு. சரியாக பண்ணியிருக்கவும் மாட்டாங்க, சில சிலர் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. நம்ம தான் போஸ்டிங் வாங்கிட்டோம்ல, நமக்கு ஆர்டர் வந்துடும்ல அப்படின்னு அவங்க விட்டுருப்பாங்க. ஸோ அடுத்து இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதை இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி அவங்க பண்ணுறது வந்து நம்முடைய இந்த தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியை நம்பி தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். இப்போ ரீசெண்டாக தலைமை பொறுப்பேற்ற திரு கோபால் சுந்தர்ராஜ் சார் அவர் வந்து அவர் வந்ததுலேருந்து கொஞ்சம் எல்லா ஒர்க்குமே கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி நமக்கு தெரியுது. ஸோ அவர் இதை மனசில் வச்சு ஏற்கனவே செலக்ட் ஆகக்கூடியவங்களுடைய மனநிலையை புரிஞ்சு புதுசாக வரக்கூடியவங்களுக்காக அவங்களுடைய அவங்களுடைய தேவையான போஸ்ட்டை மட்டும் க்ரியேட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ முடிஞ்ச AE எக்ஸாம் கூட அந்த போஸ்ட் எடுத்து கூட அவங்க அதை கவுன்சிலிங் வச்சாங்க அப்படின்னா யாரையும் பாதிக்காது, எல்லாருக்குமே வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு இந்த AE எழுதி அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணி ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக உள்ளவங்களுடைய ஃபீலிங் அதுதான். அப்கமிங் எக்ஸாம் இதை வந்து முதலே பண்ணியிருந்தால் கூட அடுத்த எக்ஸாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் போச்சு அப்படின்னு நிறையா பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய சைட்லேருந்து பார்க்கும்போது தான் இதனுடைய வலி வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபுல்லாக வந்து அவங்க அப்சர்வ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். ஸோ இந்த 1329 பேரில் 20 பேர் இந்த கோர்ட்டில் போய் ஜெயிச்சு அவங்க உள்ளே வந்த 20 மெம்பர்ஸு. அந்த 20 சேர்த்திங்கன்னா மொத்தம் 1329 பேருக்கு பிப்ரவரி 3 நாளில் கவுன்சிலிங் போகிறாங்க. அந்த 3 நாள் கவுன்சிலிங் போகும்போது அதில் தான் நமக்கு தெரியும் எல்லாத்துக்குமே போஸ்டிங் ஏற்கனவே எடுத்தவங்க போஸ்டிங்கை பாதிக்குதா, இல்லை இப்போ எல்லாத்துக்கும் போஸ்ட்டை எல்லாருக்குமே அந்த தேர்வு செய்யப்பட்ட எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி பண்ணுறாங்களா நமக்கு தெரியும். ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சி வந்து யாருக்கும் பாதகம் இல்லாமல் செயல்படுவாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு சாதாரண ஒரு இது. ஸோ அதனால் வந்து இது வந்து நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சியை சார்ந்து இருக்கக்கூடிய நமக்கு டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி நமக்கு எல்லாத்துக்கும் ஃபேவராக பண்ணாங்க அப்படின்னா அதை டிஎன்பிஎஸ்சி மேலே உள்ள நம்பிக்கை இன்னும் நமக்கு அதிகமாக்குங்கிறது தான் ஒரு சாதாரண நம்மளை மாதிரி எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஏற்கனவே AE எக்ஸாம் எழுதி நமக்கு இப்போ ஆர்ட்ரு வருமா வராதா அப்படின்னு ஃபீல் பண்ண யாரும் ஃபீல் பண்ண வேணாம். நம்ம பார்ப்போம். எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி பேசுகிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க கோரிக்கையெல்லாம் வந்து மேலே போகும். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து எல்லாருக்கும் சாதகமாக ஒரு முடிவு எடுப்பாங்க. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ இந்த AE எக்ஸாமுடைய எக்ஸாம் எழுதுன அவங்க மனநிலை எப்படி இருக்குது அதை பற்றியும், டிஎன்பிஎஸ்சி என்ன செஞ்ச மிஸ்டேக்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், டிஎன்பிஎஸ்சி அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ அதை அவங்க செய்யாமல் விட்டதுனால இப்போ எவ்வளோ பெரிய பாதிப்பில் போய் நிற்கிது. ஸோ இந்த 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 தீர்ப்பை வந்து இதே தீர்ப்பு தான் ஏற்கனவே வந்துச்சு மார்ச் மாதம். அப்போயே அவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் பிரச்சனையே இல்லை. ஸோ ஓகே, இனிமேலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இப்போ என்ன ப்ராப்ளம்னா இந்த நியூவாக ஜாயின்ட் ஆகிறனால அவங்க ரேங்க் லிஸ்ட் படி ஜாயின்ட் ஆகிறனால ஏற்கனவே உள்ளவங்களை பாதிக்குது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி அதை கன்சிடர் பண்ணி நியூ போஸ்ட்டை க்ரியேட் பண்ணலாம், கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் வாங்கலாம். அப்படி இல்லாட்டினா நான் சொன்ன மாதிரி இந்த முடிந்த எக்ஸாம் முடியல வாங்கிக்கிடலாம். இதை மூணை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்போ தான் இது யாரை பாதிக்காதுன்னா ஏற்கனவே உள்ளவங்களை பாதிக்காது.
இல்லை அப்படின்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளோதான். ஸோ டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதனால் யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. அப்படின்னா ஒரு மேட்ரு நம்ம கன்ஃபார்மாக நடந்தால் ஃபீல் பண்ணலாம். ரேங்க் லிஸ்ட் தான் விட்டுறாங்க. ஏற்கனவே இல்லைங்களுக்கு போஸ்டிங் கிடையாது அப்படி அந்த விதமான ஒரு இதுவும் அவங்க டிஎன்பிஎஸ்சி சொல்லலை. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதனால் வந்து இந்த ஏ எக்ஸாமுடைய அடுத்த கட்ட என்ன ஸ்டெப் இருக்குது, எப்படி போய்கிட்டு இருக்குன்னு நமக்கு முறையாக கிடச்சோன்னே நம்ம ப்ராப்பராக வீடியோ போடலாம். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. இல்லை யார் மேலே கோவப்படுறதுக்கோ யார் மேலே வருத்தப்படுறதுக்கோ ஒன்றுமே இல்லை. அவங்கவுங்க அவங்க தேவைக்காக படிக்கிறாங்க, வேலைக்கு போய் எக்ஸாம் எழுதுறாங்க. அவங்கவுங்க அவங்க தேவைக்காக வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. அதனால் வந்து உன்னால்தான் எனக்கு பாதிச்சிச்சு, என்னால்தான் பாதிச்சிச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணுறனாலையோ எதுவுமே ஆக போகிறதில்ல. இன்றைக்கி வேங்க வந்து இன்றைக்கி அவனுக்கும் தான் பாதிப்பு, நாளைக்கு நமக்கும் வரலாம் இல்லையா? அதனால் யார் மேலேயும் யாரும் ப்ளேம் பண்ண தேவையில்லை. உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறது தான் நான் ஒவ்வொரு டேட் வாரியாக சொல்லியிருக்கேன். எப்போ கேஸ் போட்டாங்க, எப்போ தீர்ப்பு வந்துச்சு, எப்போ டிஎன்பிஎஸ்சி அப்பீல் போனாங்க, அதில் எப்போ தீர்ப்பு வந்துச்சு, எப்போ ரீகவுன்சிலிங் வந்துச்சு, எப்போ திரும்ப ரீஎன்ட்ரி வச்சாங்க, எப்போ ரீ ஆர்டர் வந்துச்சு, எல்லாமே நான் சொல்லியிருக்கோம் டீட்டெயிலாக. ஸோ இந்த வீடியோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த AE சம்மந்தமான எல்லா வீடியோவையும் நம்ம கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த டவுட்னா நீங்கள் அதை பாருங்கள், கிளாரிஃபை பண்ணுங்கள், ஃப்ரீயாக இருங்க. நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.